நம்முடைய மீதமுள்ள கதை. நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஜெயம் கொண்டிருக்கின்றார். வெளிப்படுத்தல் 5:5. 60 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்க வானொலியில் செய்தி வாசிப்பவர் பால் ஹார்வியின் குரல் மக்களுக்கு மிகவும் பரிச்சயமானது. வாரத்தில் 6 நாட்களும் அவர் சுவாரஸ்யத்துடன் செய்தி என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு நிமிடத்தில் நீங்கள் மீதமுள்ள கதையை கேட்கப் போகின்றீர்கள் என்று கூறுவது வழக்கம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு அவர் நன்கு அறியப்பட்ட நபரின் அதிகம் அறியப்படாத கதையை சொல்வார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நபரின் பெயரையோ அல்லது அவரை குறித்த சுவாரஸ்யமான தகவலை மறைத்து வைத்து, இப்போது உங்களுக்கு தெரியும் மீதமுள்ள கதை என்று கூறி வாசகர்களின் ஆர்வத்தை தூண்டி மகிழ்விப்பார். அப்போஸ்தலர் யோவானின் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை குறித்த தரிசனத்தில் அதே போன்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய கதை சோகமாய் துவங்குகிறது. வரலாறு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை வானத்திலும் பூமியிலும் சிருஷ்டிக்கப்பட்ட எந்த ஜீவனாலும் உரைக்க முடியவில்லை என்பதனால் அவருடைய கண்ணீரை அவரால் நிறுத்த முடியவில்லை. பின்பு நம்பிக்கையை அளிக்கும் யூதா கோத்திரர் ராஜசிங்கத்தின் சத்தத்தை கேட்கின்றார். ஆனால் யோவான் பார்க்கும்போது ஒரு வெற்றி பெற்ற சிங்கத்தை பார்ப்பதற்கு பதிலாக அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை பார்க்கின்றார். கர்த்தருடைய சிங்காசனத்தை சுற்றிலும் கொண்டாட்ட அலைகள் வெடித்தது. 24 மூப்பர்களும் வானத்திலும் பூமியிலுள்ள எண்ணற்ற தேவதூதர் சேனைகளும் இணைந்து தேவனை மகிமைப்படுத்தின. சிலுவையில் அறையப்பட்ட இந்த இரட்சகரை அனைத்து சிருஷ்டிகளின் நம்பிக்கையும் தேவனுக்கு மகிமையும் நம்முடைய மீதமிருக்கும் வாழ்க்கை கதையாகவும் இருப்பார் என்று யார்தான் கற்பனை செய்திருப்பார்கள்? ஜெபம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, சகல வல்லமையும் துதியும் அன்பும் உமக்கே சொந்தம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.